வணக்கம் மக்களே, welcome to M D garden and kitchen vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் ஆல்ரெடி நான் செடி போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா காய் பிடிச்சி நல்லா அறுவடைக்கு காத்திருக்கு. இதை இன்றைக்கி நம்ம கட் பண்ணிடலாம். இதில் என்ன அதிசயம்னா, அந்த ஒரே கல் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரே செடியில் ரெண்டு விதமான கத்திரிக்காய். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது இது. என் பையன்தான் இதை கட் பண்ணான். எப்படி இது மாதிரி வரும்னு தெரில. இது மாதிரி உங்கள் செடியில் அது மாதிரி வந்தால் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் முள் கத்திரிக்காய். எவ்வளோ முள் ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள் இது. ஆனால் அந்த கத்திரிக்காயில் முள் எதுவுமே இல்லை. அது கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த கலர் பாருங்கள். இது வந்து புதுசாக எனக்கே பார்க்கறதுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆக்சுவலி நம்ம இந்த கட் பண்ணுறோம் பார்த்திங்களா, இந்த கத்திரிக்காய் தான் நம்ம விதை போட்டு வச்சது. அது பார்த்திங்கன்னா அதில் அந்த மாதிரி கத்திரிக்காய் ஒரு க்ரீனிஷாக கோடு போட்ட மாதிரி அப்படி ஒரு கத்திரிக்காய் வந்திருக்கு. இது ஆச்சரியத்துலேயும் சின்ன ஆச்சரியம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.